Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் டுடே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லி, கரப்பான் பூச்சி, எலிகள், கொசு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கெமிக்கல் ஸ்ப்ரேலாம் நம்ம வாங்கி நிறைய வீட்டில் யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்கள்லாம் இருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த மாதிரிலாம் கெமிக்கல் ஸ்ப்ரே வாங்கி யூஸ் பண்ணால் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அது இல்லாமல் நம்ம வீட்லேயே எப்படி அதெல்லாம் துரத்துறதுக்கு ஒரு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஹோம் ரெமெடி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் குக்கிங் டிப்ஸு, ஹெல்த் டிப்ஸு, நம்ம நான் வந்து பெங்களூர் போயிருந்தோம் பெரிய தம்பி வீட்டுக்கு. அங்கே எடுத்த பன்னர்கட்டா ஜூ தான் நாங்கள் போயிருந்தோம். அதனோட கிளிப்ஸும் நான் இதில் ஒரு நாலு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக போட்டால் வீடியோ லென்த்தாக போகும். அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனுக்குடன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இதுதான் பன்னர்கட்டா ஜூவோட அந்த கிளிப்ஸு. அது ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நான் ஆல்ரெடி போன வீடியோவிலே நான் போட்டேன். இதில் வந்து யானையெல்லாம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இதில் யானை மட்டும் இல்லை, இந்த ஜூவில் வந்து பாம்புகள்லாம், நாகப்பாம்பு, நல்ல விஷமுள்ள பாம்பு, நம்ம மலைப்பாம்பு, ஏகப்பட்டது பாம்பு வெரைட்டியே ஒரு பத்து வகையாட்டம் வச்சுருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் எடுக்கலை, நான் வீடியோ கிளிப்ஸ் நான் எடுக்கலை. நாய்கள் நிறைய இருந்தது, நரி, கா இது இந்த நீர் யானை எல்லாமே நாங்கள் பார்த்தோம். இதெல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி எல்லாம் போகிறாங்க. என்னோடய பையன் போகிறான், முன்னாடி போயிட்டுருக்கான். இவர் தான் எங்கள் வீட்டுக்காரரு. எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருந்தது. மரங்கள்லாம் வந்து ரொம்ப ஹைட்டாக நல்லா சூப்பராக இருந்தது. கொஞ்சம் கூட வெயிலே தெரியல, நல்லா சில்லுன்னு இருந்தது. ஆல்ரெடி பெங்களூரில் கிளைமேட் வந்து எப்போவுமே சில்லுன்னு தான் இருக்கும். ஆனால் இந்த ஜூவும் நல்லா சூப்பராக இருந்தது. இதில் பார்க்கறதுக்கு ஏகப்பட்டது இருந்தது. சிறுத்தை, புலி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஸ்பீடாக நடந்துகிட்ருக்கு, நல்லா வாக் பண்ணிகிட்ருக்குது. பார்க்கும்போதே பயமாக இருந்தது. கொஞ்சம் தூரமாக இருந்து தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம். இதில் ஒரு ஃபன்னியாக ஒரு கிளிப்ஸ் இருக்கும். இதில் ஒரு குரங்கு இருந் குரங்குலாம் வச்சுருந்தாங்க. நிறையா நிறையா வகையில் இருந்தது. நான் வீடியோ நாங்கள்லாம் எடுத்தோம். நிறைய பேர் வந்தவங்களும் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த கிளிப்பும் உங்களோட ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆனால் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நல்லா டைம் போகிறதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜாலியாக இருந்தது. சிங்கம் மூணு இருந்தது. நான் ஃபஸ்ட் டைமாக சிங்கத்தை இப்போ தான் பார்க்குறேன் நேரில். சும்மா சிங்கம் செம்ம சவுண்டு, அது கர்ஜித்தது ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு அப்படியே செம்ம சவுண்டு விடுது. படுத்திருந்தது. அப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் ஒரு ரவுண்ட் சுற்றி நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம். வெளியில் வந்து நடந்துகிட்டு இருந்தது. அப்போ தான் நாங்கள் இந்த கிளிப் எடுத்தோம். மூணு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸே பார்க்கறதுக்கு பயமாக தான் இருந்தது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே பார்க்கலாம். இதில் நிறையா இடம் பார்க்குறதுக்கு இருக்குது அப்படின்னு தம்பி சொன்னான். ஆனால் எங்களுக்கு டைம் தான் பத்தலை. அதனால் நாங்கள் அதிகமாக எதுவும் ரவுண்ட்ஸ் போகலை. நிறைய பேர் வீடியோ எடுத்தாங்க. எல்லாம் பாய் சொன்னாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் குழந்தைங்களாம் வந்திருந்தாங்க. ஆனால் சண்டே எப்போவுமே ரஷ்ஷாக தான் இருக்குமா, சாட்டர்டே சண்டே. நாங்கள் ஃப்ரைடே போயிருந்ததுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. மரங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. ஆ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குரங்கு நல்லா ஃபன்னியாக இருந்தது. வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அது கோவமாக ஃபேஸை காமிச்சது பாருங்கள். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது. எல்லாரும் பார்க்க வந்திருந்தவங்க எல்லாம் சிரிச்சிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இந்த ஜூ கிளிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து வேறு ஒரு வகை குரங்கு தான் இருந்தது. இதுக்கெல்லாம் கயிறு கட்டி விட்டுருந்தாங்க விளையாடுறதுக்கு. அதில் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தது. ரெண்டு ரெண்டு குரங்கு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தது. ஒரு குரங்கு தலையில் பேன் பார்த்துக்கிட்டு இருந்தது. வெயில் தெரியாதனால இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பா ஜாலியாக சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இது பாருங்கள், அந்த இலைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
நிறைய வகை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். குரங்குலேயும் நிறைய வகை இருந்தது எல்லாமே. இந்த கிளிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்து வந்து நம்ம வீட்லேயே இந்த பல்லி கரப்பான் பூச்சிலாம் துரத்துறதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொன்னோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக புதினா இலையை வச்சு தான் நம்ம துரத்த போகிறோம். இந்த இயற்கையாகவே இந்த புதினா வாசனை இந்த பல்லிக்கெலாம் பிடிக்கவே பிடிக்காது, கரப்பான் பூச்சிக்கும் பிடிக்காது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு உகந்த பூக்கள் இது. இது யார் யார் பார்த்துருக்கீங்க? வீட்டில் ஒரு செடி கண்டிப்பாக இருக்கணும். யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு இருக்குன்னு சொல்லுங்கள். நெல்லிக்காய், வெண்டைக்காய். நெல்லிக்காயில் வை விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து. வெண்டைக்காய் வந்து வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால முழங்கால் வலியெல்லாம் வராது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெஷர் குறையும், சுகர் குறையும், அந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது. கொரோனா காலகட்டத்தில் நெல்லிக்காவும் மிஸ் பண்ணாமல் நம்ம எல்லாமே சாப்பிட்டோம். அடுத்து வந்து ரெகுலராக நம்ம வேலைக்கு போகிறோம் இல்லையா, நம்ம வேலைக்கு போகிறோம் இல்லை வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போவாங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரான டிப்ஸு. காலைல எழுந்திரிச்சு பரபரப்பாக நம்ம சமைச்சிட்ருப்போம். அதை குக்கரில் நம்ம பருப்பு போட்டிருப்போம். டக்குன்னு விசில் வெயிட் இறங்குறதுக்கு லேட் ஆகும். அதுக்கு உடனே நம்ம திறக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சிங்கில் டேப் தண்ணி தர குக்கரை வச்சு டேப் தண்ணியை திறந்து விட்டுட்டு நீங்கள் திறந்தீங்கன்னா இதில் இருக்க கேஸ் வந்து சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடும். இது பிரம்ம கமலம் எல்லோர் வீட்லேயும் இருக்க வேண்டிய செடி. கண்டிப்பாக எல்லோரும் மாடி தோட்டத்தில் கூட ஈஸியாக நம்ம வளர்க்கலாம். சிவனுக்கு ரொம்ப உகந்த பூ. இந்த பூ வந்து ஒரு அரிதான செடின்னு சொல்லலாம். கோயில்லையும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இதனோட பெனிஃபிட்லாம் ஏகப்பட்டது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய், நெல்லிக்காயில் விட்டமின் சத்து சி அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிறதுனால ரெகுலராக ஒரு பெரியவங்களுக்கு ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ஐந்து கிராம் வைட்டமின் சி தேவை. குழந்தைங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிராம் தேவை. ஒரு நெல்லிக்காயை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஆறு பீஸ் வரும். பெரியவங்க ரெண்டு பீஸும் சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு பீஸும் கொடுத்தீங்கனாலே நமக்கு தேவையான விட்டமின் சி ரெகுலராக நமக்கு கிடைக்கும். வெண்டைக்காய் வந்து வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால முழங்கால் வலி வலிக்கு ரொம்ப நல்லது. நம்ம வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளைக்கு நல்லதுன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் முழங்கால் வலிக்கும் ரொம்ப நல்லது. ப்ரெஷர் குறையும், சுகர் குறையும். அதனால் மிஸ் பண்ணாமல் வெண்டைக்காயும் சமையலில் வாரம் ரெண்டு டைம் பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த கரப்பான் பூச்சிக்கு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கிராம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பவுடராக மிக்சியில் பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு ரெண்டு ஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன். இது கூட புதினா மினிட் லீஃப் புதினா தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அதுவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட்டில் அப்படியே வச்சுருங்க. இந்த தண்ணியை நம்ம கொதிக்க வச்ச தண்ணி ஊற்றிருக்கோம். ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டிங்கன்னா இந்த கிராம்பு, புதினா, பேக்கிங் சோடா எல்லாம் நல்லா கலந்து கலர் வந்து நல்லா பாருங்கள் எந்த மாதிரி பிளாக்காக ஆறி ஆகிருக்குதுன்னு. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த இதை மட்டும் அப்படியே நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம போட்டு யூஸ் பண்ணும்போது அந்த ஹோல்ஸ் வழியாக இதெல்லாம் அடைச்சிக்கும். அதனால நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம நல்லா ஆறுனதையும் ஃபில்டர் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம போட்டுக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றிட்டு எங்கெங்கே கரப்பான் பூச்சி பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்குதோ அங்கே நம்ம இந்த சொல்யூஷனை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸ்ப்ரே பாட்டில் உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சாதாரண வா ஜூஸ் can இருந்தால் அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் இருட்டான பகுதியில் தான் கரப்பான் பூச்சியெல்லாம் வரும். அதனால் சிலிண்டர் கடியில், இந்த ஸ்டவ் மேலே, ஸ்டவ்வுக்கும் பின்னாடி, கதவுகளின் இடுக்கில், டேபிளுக்கு அடியில், கபோர்டுக்கும் அடியில், ஃப்ரிட்ஜுக்கும் அடியில், இந்த ச கிச்சன் மேடையில், டைல்ஸ் ஓரங்களில், இந்த சிங்க்கில், சிங்க்கு ஹோல்ஸ் வழியாக மிச்சம் இருக்க தண்ணியை, மீதம் இருக்க தண்ணியும் இந்த சிங்க்கு ஹோல்ஸ் வழியாக நீங்கள் விட்டிங்கன்னா இந்த வாசனைக்கு பல்லியோ கரப்பான் பூச்சோ எதுவுமே வராது. அந்த மாதிரி ஹோல்ஸை நைட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஹோல்ஸில் ஒரு மூ கப்பு போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ அந்த ஹோல்ஸ் வழியாக எந்த பூச்சிகளும் உள்ளே வராது. இப்போ ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இந்த மாதிரி சாமி கபோர்டு இருந்துச்சுன்னா அதுக்கும் பக்கத்தில் மீதம் இருக்க தண்ணியை நம்ம கைகளில் ஸ்ப்ரே பண்ணி நம்ம தேய்ச்சிக்கிட்டோம்னா இந்த கொசு கொசுக்கள்லாம் நம்ம கைகளில் அந்த வாசனைக்கு அமரவே அமராது. இதே தண்ணியை நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி கோதுமை மாவில் நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எலி வரும் இடம் இடங்கள்ல நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக எலி வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தண்ணி தான் நம்ம கைகளை நல்லா தேய்ச்சிட்டோம். ரெண்டு கையிலையும் நம்ம நல்லா தேய்ச்சிட்டு நம்ம தூங்கும்போது கண்டிப்பாக கொசு வந்து நம்ம மேலே எந்த கொசு நம்மளை கடிக்கவே கடிக்காது. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். நம்ம பஜ்ஜி எல்லாம் செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா மாவில் முக்கி எடுத்து அந்த வாழைக்காயை நம்ம போடுவோம். கைகளே கையே படாமல் நம்ம சூப்பராக பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சீவிட்டு உப்பு கலந்த தண்ணியில் இதை வாழைக்காயோ கத்திரிக்காயோ உருளைக்கிழங்கோ போடும்போது கருக்கவே கருக்காது. நீண்ட நேரம் வரைக்கும் வெள்ளையாக வெள்ளை கலராக இருக்கும். இப்போ நம்ம கை வைக்காமல் எப்படி பஜ்ஜி போடலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கண்ணாடி டம்ளர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சில்வர் டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் அந்த கரைச்சி வச்ச மாவை ஊற்றிட்டு நீங்கள் அந்த வாழைக்காய் சி பஜ்ஜி போடுறதுக்கு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த காயை இந்த மாதிரி நனைச்சிட்டு ஆயிலில் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக கையை வைக்காமல் கிறிஸ்பியான மொறு மொறுவான bajji ready friends. Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye, take care.